ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. karurgunafarmங்க. நம்ம இன்றைக்கி விற்பனை பார்க்குறோன்னா விற்பனைக்கு வந்து மூணு பதிவு பார்க்குறேன். நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறதுன்னா விற்பனைக்கு ஜெர்சி கிடாரிங்க. ஜெர்சியில் தலையத்து கிடாரி, ரெண்டு பல் கிடாரிங்க, காளை கன்றுங்க. கன்று ஈண்டு என்னோட இரண்டு நாட்கள் ஆகுதுங்க. இரண்டு நாட்கள் ஆகுது. மாடு கண்ணு சுழி சுத்தங்க. கண்டுக்கு கழிப்பு சுழிகள் எதுவும் கிடையாது. கிடேரிக்கு ரெண்டே பல்லுங்க. நாலு பல் பால், ரெண்டு பல் உளுந்து முளைச்சிருச்சு, ஆறு பல் பால் பல் இருக்குதுங்க. கிடேரிக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. நல்ல கலருங்க. நல்ல செவலை வல்லையில் நல்ல பேட்சில் தெளிவான கலருங்க. செவலை மறைன்னு சொல்லுவாங்க, செவலை சட்டைன்னு சொல்லுவாங்க. நல்ல கலருங்க. நல்ல கொம்பு, ஆஸ் கொம்பு, முகத்தில் நல்ல முகம், நல்ல புறவை ஏத்தமான கிடாரி. பின் விலாசம் நல்ல விலாசம். கிடாரி நல்லா நைஸ் இருக்குது, உடசல் இருக்குது, நல்ல மடிச்சட்டுங்க. நாலு காம்புகள் தெளிவாக இருக்குது. உள்மடி மாடு நல்லா அடைச்ச மடிச்சட்டுங்க. நாலு காம்புகள் தெளிவாக இருக்குது. அள்ளி வச்ச மாதிரி மின்மடி மாடு, படந்த மடிச்சட்டுங்க. குறைஞ்சபட்சம் தலையத்துலேயே அந்த கிடையாது ஒரு பத்து லிட்டருக்கு மேலே தான் கறவை திறன் வரும், கீழே வராதுங்க. அந்த அளவுக்கு மடிச்சட்டு இருக்குது. ஜாதி பொறுப்பு இருக்குது. தெளிவான கிடையாதுங்க. கன்று வந்து காலை கன்று, ரெண்டு நாள் ஆகுது. இன்னும் சீம்பாலே மாறலைங்க. குறைஞ்சபட்சம் அந்த கிடையாது பதினஞ்சு பத்து லிட்டருக்கு மேலே தான் கறக்கும். அந்த அளவுக்கு கிடையாது தரம் இருக்குது. ஜாதி பொறுப்பு தெளிவான கிடையாதுங்க. கிடையாது வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. அடர் தீவனம் தாலி தீவனம் கிடையாது தெளிவாக எடுத்துக்குது. கறவைக்கு ஒழுக்கமாக நிற்கிதுங்க. பொட்டாட்டம் நிற்கிது. நாலு கம்பளி பால் ஓர்ஸாக வருது. தெளிவான கிடையாதுங்க. இன்னொரு நம்ம ஒரு ஏழு எட்டு நம்ம சொல்லி வச்சு கறந்துக்கலாம். இப்போ ரெண்டே பல்லு தாங்க. அடுத்து நாலு பல்லு ஆறு பல்லு கடமுளைகள் பார்த்தீங்கன்னா மாடு நல்லா பெருங்கூட்டு மாடாக வந்து சேர்ந்துருக்கு. நல்லா சட்டையில் ஒரு மாடு வச்சிருந்தாலும் கட்டுத்தல் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா மங்களகரமாக லட்சணமாக இருக்குங்க. மாடு மாடு வந்து கட்டுத்தல் வந்து பார்த்தீங்கன்னா பளிர்னு, ஏன்னா அந்த மறை இருக்கிறதுனால மாட்டை பார்த்தா பளிச்சு நல்ல லட்சணமாக இருக்குங்க. தெளிவான மாடுங்க. தெளிவான கிடேரி. கிடேரியில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. இந்த கிடேரி தேர்வு செய்ய நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி மூணாயிரம் சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோனா அனுப்பலாம். அதை பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாம். வந்து ஒரு வேலைக்கு ரெண்டு வேளை கறந்து பார்த்து கூட எடுத்துக்கலாம். கற கறந்து பார்த்து கூட எடுத்துக்கலாம். கறவைக்கு ஒழுக்கம் பண்ணிக்கிறது. தெளிவான கிடேரிங்க. நல்லா பால் திரும்புறது பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு நாள் ஆனால் தான் பால் திரும்ப தெளிவான கிடேரிங்க. ஃப்ரெண்ட்ஸ் நம்ம அடுத்ததாக பார்க்குறதுன்னா விற்பனைக்கு ஜெர்சி கிடேரிங்க. விற்பனைக்கு ஜெர்சி கிடேரி, தலைத்து கிடாரிங்க. தலைத்து தலைத்து கிடாரி, நாலு பல் கிடாரிங்க. போடி கிடையாது, தலையத்தில் போடி கிடாரிங்க. மா கிடேரி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஹெவி சைஸ் கிடாரிங்க. நாலு ஈத்து போட்ட மாடு எந்த சைஸு உய ஆழ நீளத்தில் உயரத்தில் இருக்குமோ அது மாதிரி நாலு ஈத்து போட்ட மாடு எந்த சைஸ் இருக்குமோ அந்த மாதிரி சைஸில் இருக்குதுங்க. நல்ல வண்டி ஏறுற மாதிரி கிடையாது. நல்ல நீளம் உயரம் நல்ல பெருவட்டு கிடையாதுங்க. புறவிலே வந்து மொட்டை மாடுங்க. புறவிலே வந்து போ புறவிலே வந்து போடிங்க. நல்ல கிடையாது. லென்த் இருக்குது, நீளம் இருக்குது, நல்லா உடசலான கிடையாது. நல்லா நைஸ் தோல், நைஸ் தோலுங்க. புறவை ஏத்தமான கிடையாது. பின் விலாசம் நல்ல விலாசங்க. நாலு காம்புகள் தெளிவாக இருக்குது. மின்மடி மாடு, படந்த மடிச்சட்டுங்க. நல்லா அடைச்ச மடைச்ச மடிச்சட்டாக இருக்குது. நாலு காம்பு நல்லா ரோஸ் காம்புங்க. ஈத்து மாட்டு கூட காம்பு வரிசை அந்த மாதிரி இருக்குது. அந்த அளவுக்கு காம்பு வரிசை இருக்குதுங்க. நல்ல ரோஸ் காம்பில் இருக்குது. குறைஞ்சபட்சம் தலையத்துலேயே அந்த கிடையாது ஒரு பதினஞ்சுலேருந்து ஒரு பதினேழு லிட்டர் பாலுக்கு மேலே தான் கறக்கும், கீழே கறக்காதுங்க. அந்த அளவுக்கு மடிச்சிட்டு இருக்குது. ஜாதி பொறுப்பு இருக்குது. கிடையாது நல்லா பெருவிட்டு இருக்குது. தெளிவான கிடையாதுங்க. கிடையாரி வந்து கிடையாரிக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எட்டு பல்லு நாலு பல்லு உளுந்து முளைச்சிருச்சு, நாலு பல்லு பால் பல்லு இருக்குதுங்க. அரை தீவனம் தாலி தீவனம் கிடையாது தெளிவாக எடுத்துக்குது. ஒரு பத்து ஈத்து நம்ம சொல்லி வச்சு கறக்கலாங்க. அடுத்த ஈத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது லிட்டருக்கு மேலே தான் கறக்கும். அந்த அளவுக்கு ஜாதி பொறுப்பு வம்சம் வம்சம் இருக்குங்க. தெளிவான கிடேரி. இந்த கிடேரி தேர்வு செய்ய நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க.
இதோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஐயாயிரம் ரூபா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஏன் இந்த கிடாரிக்கு மட்டும் எழுபத்தி ஐயாயிரம்னு அந்தளவுக்கு மாடு வந்து பெருவெட்டு கிடாரி வந்து பெருவெட்டு இருக்குங்க. தலையத்துலேயும் நாலு ஈத்து போட்ட மாடு எந்த சைஸ் இருக்குமோ அந்தளவுக்கு சைஸ் இருக்குது. நல்ல பெருவெட்டில் இருக்குது. நீளத்தில் உயரத்தில் ஹெவி சைஸ் கிடாரிங்க. தெளிவான கிடாரி. தலையத்துலேயே ஒரு பதினஞ்சு லிட்டருக்கு மேலே தான் கறக்கும், கீழே கறக்காது. பதினஞ்சு டு பதினேழு லிட்டர் பால் தாட்டாத்தியே வருங்க. அடுத்து இதெல்லாம் இருபது லிட்டருக்கு மேலே கறக்கும். அந்தளவுக்கு ஜாதி பொறுப்பு வம்சம் இருக்குது. தெளிவான கிடாரிங்க. ஒரு கிடாரி வச்சிருந்தாலும் நல்ல லட்சணமாக பெரும் நல்ல பெருங்கூட்டு கிடாரி, ஈடுதாக்கான கிடாரிங்க. இந்த கிடாரி தேர்வு செல்பவர்கள் தேர்வு செய்யலாம். இதோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஐயாயிரரூவா சொல்லுதுங்க. தலையத்துலேயே வந்து எல்லா மா எல்லா கடையிலும் இந்த சைஸ் வராதுங்க. ஏன்னா எல்லா மாடுமே அந்த அளவுக்கு பெருங்கூட்டு மாடாக எந்திரிக்காது. அந்த அளவுக்கு மாடு பெருங்கூட்டில் இருக்குது, நல்ல தரம் இருக்குது, ஜாதி பொறுப்பு இருக்குது. அதனால் இந்த ரேட்டு இந்த கிடேரியோட விற்பனை விலை எழுபத்தி ஐயாயிரம் சொல்லுதுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறோன்னா விற்பனைக்கு கிரு கிராஸ் கிடையாதுங்க. விற்பனைக்கு கிரு கிராஸ் கிடையாது, தலையத்து கிடையாதுங்க. இன்னும் பல்லே போடலைங்க, பல் போடாத கிடையாது. ஒம்பது மாதம் சினைங்க. அதிகபட்சம் ரெண்டு ஒரு நாள்லேயே கன்று ஈண்டி விடுங்க. கிடையாது நல்ல பெருவெட்டு இருக்குது, நல்லா நீளம் உயரம் நல்ல ஹெவி சைஸில் இருக்குதுங்க. இன்னும் பல்லு போடாமல் இந்த சைஸ் இருக்குதுன்னு அடுத்து ரெண்டு பல் நாலு பல் அவையில் பார்த்தீங்கன்னா மாடு கிடையாது நல்ல பெருங்கூட்டு மாடாக வந்து சேர்ந்துருங்க. தெளிவான கிடையாது, நாலு காம்புகள் தெளிவாக இருக்குது. நல்லா மடிச்சிட்டு இருக்குது. மடி சுரவியில் இருக்கிறதுனால உங்களுக்கு காம்பு பார்த்தா கம்மியாக தெரியுற மாதிரி இருக்கும். நல்லா மடி சுர நல்லா மடிச்சிட்டு இருக்குது, மடி சுரவியில் இருக்குதுங்க. அடர் தீவனம் தாலி தீவனம் கிடையாது தெளிவாக எடுத்துக்குது. கிடையாது வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. நல்ல கிடையாதுங்க, நல்ல மோசமான கிடையாது. குறைஞ்ச வருஷம் தலையத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஆறு பன்னெண்டு லிட்டருக்கு மேலே தான் கறக்கும். அந்தளவுக்கு கறவை திறன் இருக்குது, அந்தளவுக்கு கறவை திறன் வருங்க. அந்தளவுக்கு மடிச்சிட்டு இருக்குது, ஜாதி பொறுப்பு இருக்குது, நல்ல கிடையாது, நைஸ் இருக்குது, உடசல் இருக்குது, தெளிவான கிடையாதுங்க. கிரு கிராஸில் தெளிவான கிடையாது. இந்த கிடையாரி தேர்வு செல்முறைகள் தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒன்பதாயிரம் சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோ வேணால் அனுப்பலாம், அதை பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம். Karur Guna farm ஆதரவுடுங்க.